ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்குரியவர்களை, மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்னையினுடைய சிறப்பான நாள். அன்னை நாம் எப்பொழுதும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பற்றுதான். அது எல்லாருக்கும் எல்லாருடைய புனிதருடைய வாழ்க்கையில் பார்த்தாலும் மிகப்பெரிய பலமாக, சக்தியாக, ஆற்றலாக, பின்பலமாக, ஒரு நம்பிக்கையுமாக இருந்தது தேவத்தாய் தான். தேவத்தாயுடைய பராப்பு, தேவத்தாயுடைய பாதுகாப்பு, தேவத்தாயினுடைய பரிந்துரை தான் இன்னும் கூடுதலாக நம்முடைய திருமண குடும்ப துறவு வாழ்வை வலுப்படுத்துகிறது என்று சொல்லலாம், நகர்த்துகிறது என்று சொல்லலாம், உயிர் ஓட்டத்தை அளிக்கிறது என்று சொல்லலாம், விசுவாசத்தை கொடுக்கிறது என்று சொல்லலாம். இப்படியாக அன்னையினுடைய அந்த அன்பு, அன்னையினுடைய அந்த அரவணைப்பு, அன்னையினுடைய ஆசிரியல்தான் வளர அழகான நாள். ஒவ்வொரு நாளும் சரி, அதில் வெகு சிறப்பாக கூடுதலாக மாதத்தின் முதல் சனிக்கிழமை. ஆக இந்த முதல் சனிக்கிழமையில் வருகை தந்திருக்கிற நம்மை இன்னும் கூடுதலாக அன்னை இயேசுவோடு இணைக்க நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை அல்லது நம்முடைய குடும்ப சமூக வாழ்வை சற்று நமக்குள்ளாக ஒரு அலச, இன்னும் இறைவன் அருகாமையில் செல்ல அற்புதமான வாய்ப்புகளாக, அழைப்புகளாக இன்றைய நாளுடைய நற்செய்தி. இன்றைய நாளுடைய நற்செய்தி தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து நாம் வாசிக்கின்றோம். மார்க் எழுதிய நற்செய்தி எப்பொழுதும் ஒரு அழகான பகுதி, ரொம்ப குறுகிய அதிகாரங்கள் கொண்டதாக இருந்தாலும் மார்க் எழுதிய நற்செய்தி தான் முதன் முதலில் எழுதப்பட்ட நற்செய்தி. ஆகவே தகவல்கள் சுருக்கமாக, ரொம்ப ரத்தன சுருக்கமாக, குறிப்பாக சீடத்துவத்தை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் மார்க். மார்க் எழுதிய நற்செய்தியின்படி பார்த்தோம் என்றால் சீடத்துவத்தினுடைய மூன்று பரிணாமங்களை அழகாக சொல்லுகிறது. ஒன்று, அழைக்கப்படுதல், இன்விடேஷன், எ கால். அகல இயேசுவோடு இருக்க, இயேசுவோட தங்க, இயேசுவின் அனுபவம் பெற. மார்க் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தை, அழைக்கப்படுதல் முதல் சீடத்துவத்தினுடைய பரிணாமம், ஃபர்ஸ்ட் டைமென்ஷன். இரண்டாவது அனுப்பப்படுதல். இறைவன் இருவர் இருவராக அனுப்புகிறார். முதலில் அழைக்கிறார், பிறகு பல அனுபவங்களை கொடுத்துவிட்டு பணிக்கு செல்லுங்கள், பணி வாழ்வுக்கு செல்லுங்கள் என்று இருவர் இருவராக அனுப்புகிறார். அழைக்கப்படுதல், அனுப்பப்படுதல். மூன்றாவது என்ன? திரும்பி வருதல். இந்த திரும்பி வருதலை குறித்து தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. அவர்கள் என்னென்னலாம் செய்தார்கள், எந்தெந்த பணிகளெல்லாம் செய்தார்கள் என்பதை ஒரு திரும்பி வந்து நடக்கக்கூடிய ஒரு அழகான நிகழ்வு தான் இன்றைய நாள் நாம் வாசிக்கப்பட்ட பகுதி. இந்த திரும்பி வரக்கூடிய, திரும்பி தன் வேலைகளெல்லாம் செய்துவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது தன்னுடைய மேய்ப்பு பணி பற்றிய ஒரு மூன்று கூறுகள் இந்த இடத்தில் அழகாக சொல்லப்படுகிறது. Three pastoral dimensions. ஒன்று என்னவென்றால் பாஸ்ட்ரல் ரிப்போர்ட், மேய்ப்பு பணி அறிக்கை சொல்லப்படுகிறது. இயேசுவிடத்தில் தன் தலைவரிடத்தில் வந்து சொல்கிறார்கள், நாங்கள் இதை செய்தோம், செய்தவை, கற்பித்தவை, இதெல்லாம் நடந்தது என்று தாங்கள் என்னெல்லாம் அந்த நாள் செய்தார்களோ அதையெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டாக, ஒரு அறிக்கையாக இயேசுவிடத்தில் சீடர்கள் சொல்லுகிறார்கள். பாஸ்ட்ரல் ரிப்போர்ட், மேய்ப்பு பணி அறிக்கை. இரண்டாவதாக மேய்ப்பு பணி ஓய்வு, pastoral rest, which is very important. எல்லா நேரமும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. ஓய்வு என்பது ரொம்ப அவசியம். அதாவது ஓய்வு என்பது ஒரு சாதாரண அழைப்பாக எடுத்துக்கக்கூடாது. இது ஒரு ஆவியானவருடைய அழைப்பு. It's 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 invitation of the Holy Spirit. நாம் ஓய்வு எடுக்கின்ற பொழுதுதான் நம்முடைய மறுபக்கமே நமக்கு தெரிய வரும். ஓய்வு எடுக்கின்ற பொழுதுதான் கடவுளுடைய குரலை மெல்லிய குரலாக கேட்க முடியும். ஆக பாஸ்டரல் ரெஸ்ட், ஒவ்வொரு நாளும் உழைக்கின்ற போது ஓய்வு, தனிமையான இடத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் மேய்ப்பு பணி பரிவு, பாஸ்டரல் கன்சர்ன். ஆகையால ஆண்டவர் பாருங்க, சீடர்களை தனியாக அனுப்புகிறார். இயேசும் அவரோடு செல்லுகிறார். ஆனால் பெருந்திரளான மக்கள் வருகிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் பரிவு கொண்டார். இந்த பரிவு என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் கம்பேஷன் என்று சொல்லப்படும். அந்த மூலம் வந்து லத்தீன் வார்த்தை. எப்பொழுதும் ஆங்கிலம் நமக்கு நன்றாக தெரிந்தது என்றால் நிறைய வார்த்தைகள் லத்தீனில் இருந்தால் ஆங்கிலம் வரும். அதில் பார்த்தா கம்பேஷன் அப்படின்பது லத்தீனில் கும் பிளஸ் பேஷியோ என்று சொல்லுவாங்க. கும் என்றால் வித், பேஷியோ என்றால் சஃபர், டு சஃபர் வித். தமிழில் என்ன சொல்லலாம்? உடன் துன்புறுதல். ஒருத்தனுடைய வலியை உள்ளத்தில் நாம் அனுபவி, அதை ஆண்டவர் செய்கிறார். மக்கள் பெருந்திரளான மக்கள் வருகிறார்கள், அவர்களுடைய வலியை உள்ளத்தில் உணர்கிறார், மீண்டும் அவர்களுக்காக பணிகளை செய்கிறார். அப்போ என்ன ஒரு அறிக்கை, மேய்ப்பு பணி அறிக்கை, மேய்ப்பு பணி ஓய்வு மற்றும் மேய்ப்பு பணி பரிவு. இதை ஒரு மூன்று பாடங்களாக இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று என்னவென்றால் கடவுளை நோக்கிய பயணம். It's a journey towards God. கடவுளை நோக்கிய பயணம். அது என்ன கடவுளை நோக்கிய பயணம்? தினசரி நாம் செய்கின்ற வேலைகளை இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக அசை போடுவது. நாம் இன்றைக்கு என்ன செய்தோம், என்னென்னலாம் செய்தோம், என்னென்ன பணிகளெல்லாம் செய்தோம் என்று தினசரி கடவுளை நோக்கி ஒரு அறிக்கையை நாம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பாக சொல்லுவது. கடவுளை நோக்கிய பயணம் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டியது. இரண்டாவதாக மேய்ப்பு பணி ஓய்வில்லையா, அது நம்மை நோக்கிய பயணம். நாம் தினசரி ஓய்விடுவதற்கு முன்பாக நாம் என்னென்னலாம் இன்றைக்கு நாம் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்முடைய வாழ்க்கையை பற்றி அலசுவது, நம்முடைய மறுபக்கத்தை நாம் சிறு இன்னைக்கு இருக்கக்கூடிய இரைச்சல்கள், பதற்றங்கள், பரபரப்பான வாழ்க்கை சூழலில் நம்மை நாம் பற்றி யோசிப்பது. சில பேருக்கு தனியாக இருந்தாலே பயம், ஏன்னா தன்னை பற்றி யோசிப்பதே பயம். ஆகையால் நம்மை நோக்கிய பயணம் நிச்சயமாக அவசியம். இல்லை என்றால் நாம் எங்கே எதில் செல்கின்றோம் என்று நமக்கே தெரியாது. மூன்றாவதாக அந்த மேய்ப்பு பணி பரிவு, பிறரை நோக்கிய பயணம். வெறுமன கடவுளை நோக்கி நம்மை நோக்கி அல்ல, பிறர் மையப்படுத்திய வாழ்வாக, அது குடும்ப வாழ்வாக இருக்கலாம், சமூக வாழ்வாக இருக்கலாம், பொது பணியாக இருக்கலாம். ஆக இப்படியாக அழகான பாடங்களை இந்த நாள் சொல்லிக் கொடு. கடவுளை நோக்கிய பயணம், நம்மை நோக்கிய பயணம், பிறரை நோக்கிய பயணத்தில் இறைவனுடைய அருள் ஆசிரியை பெற தினசரி நம்முடைய வாழ்க்கை அலச அருமையான வாய்ப்புகள். சாலமோன் அரசர் அவர் கேட்கிறார், ஞானத்தை கொடுங்கள் என்று. ஆக அந்த wisdom, wisdom is different from the knowledge. அறிவு என்பது வேற, ஞானம் என்பது வேறு. ஞானத்தோடு நம்முடைய வாழ்வெல்லாம் அணுக தொடர்ந்து அன்னையுடைய பரிந்துரையை கேட்போம். இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.